இப்போது புதுசாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், நான் இப்போ தான் வந்து புதுசாக படிக்க போகிறேன், ஸோ எந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு என்னென்னு கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஷருக்கு அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சொசைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே வந்து அரசு அதிகாரி ஆகணும், நானும் வந்து க்ரீன் இங்கில் சைன் போடணும். ஸோ இந்த மாதிரி தாட் எனக்குமே இருந்துச்சு. நான் என்னுடைய சைல்டுஹுட்லேருந்தே பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் போகும்போது ஒரு நான் ஆரம்பத்தில் ஒரு சர்டிஃபிகேட் கையெழுத்து வாங்கிறது போயிருந்தப்போ விஆ கிட்டே போயிருந்தேன். அவரை சுற்றிலும் வந்து ஒரு பயங்கர கூட்டம், அவருக்குன்னு ஒரு கூட வந்து உதேரியெல்லாம் இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது அரசு அதிகாரின்றது வந்து ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்டு, ஸோ அதுக்குன்னா ஒரு தனி கெத்து இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர மற்ற டிபார்ட்மெண்ட்டை பார்க்கும்போது அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த பவர் பார்க்கும்போது நமக்கும் அந்த மாதிரி இருந்தால் தோணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், எனக்குமே இருந்துச்சு. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆசையை மட்டுமே வச்சுக்கக்கூடாது, அதுக்கான ஃபோர்ஸையும் கொடுக்கணும். ஸோ எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எந்த தேர்வுக்கு படிக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் முதல்ல முடிவு பண்ணணும். உதாரணத்துக்கு இப்போ நான் டிஎன்பிஎஸ்சிக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், இல்லை நான் டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், இல்லை நான் போலீஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன், இல்லை நான் central government SSC exam prepare பண்ணுறேன், பேங்கிங் ப்ரிப்பேர் பண்ணுறேன், இல்லை ஆர்ஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஏதாவது ஒன்று நெட் ஃபிக்ஸாக பண்ணிடணும். மற்ற எக்ஸாமும் நீங்கள் எழுதலாம், ஆனால் வந்து ஏதாவது ஒன்று ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணால் அதில் கரெக்டாக வந்து ட்ராவல் பண்ணி போகணும். ஒரு எக்ஸாம் இதில் நான் படித்தேன், இந்த எக்ஸாம் எனக்கு வரல, நான் குரூப் 4 ட்ரை பண்ணேன், அதில் வந்து 200 கொஷின் 120 கொஷின் தான் வந்துச்சு, இதில் எனக்கு தமிழ் வரமாட்டேங்குது, நான் அதனால் வந்து நான் பேங்கிங் போய் இங்கிலீஷில் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு அங்கே போயிட்டு எனக்கு மேக்ஸ் வரமாட்டேங்குது, நான் வேறு எக்ஸாம் படிக்கிறேன், இப்படி மாறிட்டே இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டேபிளாக இருக்கணும். ஸோ அதே இடத்துல இருந்துட்டு மற்ற எக்ஸாமும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். எதில் கிளிக் ஆகுதோ நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் எது நம்மளுடைய கோலோ அது கட்டாயம் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்படி படிக்கும்போது இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் புக்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணணும். ஏன் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஷின்ஸ் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்ஸில் தான் இடம்பெறுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற ஸ்டேட்டை காட்டிலும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற கண்டென்ட்டு ரொம்ப அதிகம். மற்ற எல்லா புக்கோட காம்படிட்டிவ் புக் எக்ஸாமுக்கு தேவையான அனைத்து மெட்டீரியலுக்கான அனைத்து கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே இடம்பெறனால கட்டாயம் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸை கலெக்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த ஸ்கூல் புக்ஸில் நான் எது அதிகமாக கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் லாங்குவேஜை எது செலக்ட் பண்ணுறீங்கன்றதை முதல்ல பார்க்கணும். இப்போது நான் தமிழில் தான் படிக்க போகிறேன், இல்லை நான் இங்கிலீஷில் தான் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கணும். இப்போது நீங்கள் பொது தமிழ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக்ஸு தமிழ் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். குரூப் 4 பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தமிழ் தான் இம்பார்ட்டண்ட்டு, இங்கிலீஷ்லலாம் கேட்க மாட்டாங்க. ஸோ இது குரூப் மற்ற அடுத்தடுத்து போகும்போது சொல்கிறேன், குரூப் 1ஆக இருக்கட்டும், குரூப் 2ஆக இருக்கட்டும், அதிலலாம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்ற ஜிகே சைட்லாம் நீங்கள் இங்கிலீஷில் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னு படிக்கும் போது நீங்கள் சப்ஜெக்டை நீங்கள் இங்கிலீஷ் எடுத்துக்கிறீங்களா தமிழ் எடுத்துக்கிறீங்களா நீங்கள் பார்த்து அதுக்கேற்றாப்புல நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் இங்கிலீஷ் மீடியமோ தமிழ் மீடியமோ பார்த்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நீங்கள் இது பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுக்குள்ள நான் கட்டாயம் நான் வந்து ஒரு அரசு அதிகாரியாக மாறுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்கள் மேலே வைக்கணும். எங்கள் வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணாங்க, நான் அதனால தான் படிக்க வந்தேன், எனக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் வந்து ஜாலியாக தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் இதுக்குள்ளே வரவே தேவையில்லை. ஸோ இது வந்து ஒரு காம்படிட்டிவ் உலகம், நீங்கள் பெரிய கூட்டம் இருக்குது, அதில் நாம் அதில் ஒரு நபராக உள்ளே நுழைஞ்சி 20 லட்சத்தில் ஒரு ஆளாக வந்து மொதல் 1000மோ மொதல் 500க்குள்ளே வரும்போது தான் நம்ம நினச்ச போஸ்டிங் நமக்குள்ளே வாங்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து விஓ ஆகிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு குரூப் 4 ஆஸ்பிரேட் வந்து நான் வந்து இப்போ விஓ ஆகிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்தாருன்னா அதுக்கான ஃபுல் இதுவும் எஃபர்ட்டும் கொடுக்கணும். இன்கேஸ் வந்து அவருக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டு வந்து விஓவாக இருந்து ஆனால் அவருக்கு வந்து கிடைக்காம லாஸ்ட் நாள் இருக்கிற கவுன்சிலிங் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்து கடைசி வரைக்கும் அவர் வந்து நான் இதுதான் ஆகணும்னு நினச்சேன், எனக்கு நான் இந்த லாஸ்ட்டாக வந்துட்டனால என்னால் இதுக்கு இதுதான் கிடச்சிச்சு அப்படின்னு அவர் அப்போ தோணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரம்பத்தில் இருக்கும்போது ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, நான் வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபில் வந்து சேர்ந்துட்டா எனக்கு போதுமானது அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டதுக்கப்புறம் வந்து ஐயோ எனக்கு இது ரொம்ப லாங்காக இருக்கே, பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்திருந்தா நான் வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்திருப்பேனே அப்படின்னு மனசோட மனசும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட் நாளே முதல் நாள் முதல் கையெழுத்துன்ற மாதிரி முதல் நாளில் நீங்கள் ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எடுக்க முடியும். ஸோ இது எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக ஃபிக்ஸ் ஆகிக்கணும். நான் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஸோ இதில் நான் மோட்டிவாக செல்ஃப் மோட்டிவ் உங்களுக்கு நீங்களே வந்து செல்ஃப் மோட்டிவ் பண்ணிக்கணும். உங்களை யார் என்ன சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து பெருசாக காதில் வாங்கக்கூடாது. உங்களை பற்றி ஏதாவது சொல்கிறாங்க, உன்னெல்லாம் படிக்க முடியாது, நீ வேஸ்ட் அப்படின்னு சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு ஒரு படத்தில் வரும், ஏதாவது இந்த உலகம் வந்து நான் ஜெயிக்கிறேன்னு சொன்னால் கேட்காது, நீ எது சொல்கிறதுனாலும் ஜெயிச்சுட்டு பேசு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து மற்றவங்கக்கிட்ட நீ ஜெயிக்கிற, நான் ஜெயிக்க போகிறேன் ஜெயிக்க போகிறேன்னு சொல்கிறத விட நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்து நான் ஜெயிச்சிட்டேன்னு தைரியமாக சொல்லலாம். ஸோ அதுக்கான எஃபர்ட் நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஸோ அந்த வகையில் நீங்கள் புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஸ்கூல் புக்ஸை கலெக்ட் பண்ணணும். ஸ்கூல் புக்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்கிறது எந்த மாதிரி படிக்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இப்போது நீங்கள் நியூஸ் எல்லாம் வந்து வாங்கி படிச்சிங்கன்னா சிறுவர்மணி இந்த மாதிரி கதை புக்கெலாம் இருக்கும், ஸ்டோரியெல்லாம் படிச்சிருப்பீங்க, சின்ன வயசுலலாம் படிச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கேட்டால் கூட நான் அன்றைக்கி அந்த கதையை படித்தேன், சிந்துபாத்து கதையை படித்தேன், விக்ரமாதித்தன் கதையை படித்தேன், எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது அப்படின்னு இருக்கும். அதுக்கான காரணம் நீங்கள் அது ஒரு கதையாக படிச்சிங்க, தெரிஞ்சுக்கணும்னு படிச்சிங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஸ்கூல் புக்ஸுமே இது வந்து ஒரு நான் படித்து நான் பெரிய ஆள் ஆகணும், வெறியோட படிக்கணும் அப்படின்ட்டு வெறித்தனமாக இறங்கி படிச்சிங்கன்னா உங்களால் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே படிக்க முடியாது, அந்த டேட்டாவும் மைண்டில் நிற்காது. ஸோ நீங்கள் அதை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கதையாக ஒரு ஸ்டோரியாக என்ன சொல்லியிருக்காங்க, அதை நம்ம என்ன புரிஞ்சிக்கிறோம் அப்படின்ட்டு வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்டோரியாக நீங்கள் படிக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த புக்கில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு முறை ஃபஸ்ட் ரீட் அவுட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கதையாக படிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு படிச்சுட்டு திரும்பி அதே பாடத்தையே ரெண்டாவது முறை இதில் முக்கியமான கொஷின்ஸ் எப்படி வரும், எந்தெந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கிறீங்க. மூணாவது முறை அதே பாடத்தையே எது எது அண்டர்லைன் பண்ணீங்களோ அதை மட்டும் படிக்கிறீங்க. ஸோ ஒரு பாடத்தை படிக்கணும்னா 3 வாசிப்பு மிக முக்கியம். அதில் முதல் வாசிப்பு அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக படிக்க முடியுமோ பொறுமையாக படித்து புரிஞ்சிக்கணும். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா காலத்துக்கும் அந்த கதை மறக்காது. நீங்கள் படிக்கிறது வந்து படிக்கணுன்றதுக்காக படிக்கல, தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக படிக்கிறீங்க. அப்படி தான் நீங்கள் படித்தா மட்டும்தான் மைண்டில் பதியும்.
அப்படி பதிகிறது தான் நீங்கள் படிக்கிற படிப்பு ப்ரைமரி மெமரிலேருந்து செகண்டரி மெமரிக்கு போகும். ஸோ அப்படி செகண்டரி மெமரிக்கு போகும்போது தான் லாங் லைஃபுக்கு வந்து அது வந்து யூஸ் ஆகும், டக்குன்னு ரிமைண்ட் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஸ்கூலில் வந்து சட்டை அப்படின்ற நூல், சட்டை அப்படின்ற ஒரு ஸ்டோரி, அந்த சட்டை என்ற நூலை எழுதின நூலாசிரியர் பெயர் என்னென்னா ஜெயகாந்தன் அப்படின்னா இப்போ வரைக்கும் எனக்கு நிற்கிதுன்னா அதை நான் வந்து ஒரு ஸ்டோரியாக படித்தேன். நம்ம துணைப்படம்லாம் படிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியாக படிக்கிறது மைண்டில் நிற்க ரெக்கார்ட் ஆகிறது வந்து ப்ரைமரி மெமரிலேருந்து செகண்டரி மெமரி போகும்போது லாங் லைஃப் நமக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் படிக்கிறத தெளிவாக பொறுமையாக புரிஞ்சு படிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கும்போது. அதே மாதிரி 3 வாசிப்புன்னு சொன்னேன். ஸோ முதல் வாசிப்பு படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கோங்க. ரெண்டாவது வாசிப்பு இம்பார்ட்டண்டான லைனு அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ இம்பார்ட்டண்டான லைனு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஷின்ஸ் எப்படி எப்படிலாம் கேட்குறான், இதுக்கு எப்படி எப்படிலாம் ஆன்சர் செட் பண்ணியிருக்கான், பொறுத்துக்க கேட்பான், கூற்று காரணம் வைப்பான், பின்னொன்றுள் தவறானது எதுன்னு கேட்பான், இல்லை டேரெக்டாக 4 ஆப்ஷன் வச்சு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் டைப் இருக்குது. இதில் நாம் இப்போ படிக்கிற லெசனில் இதுக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம். இதில் இந்த நாலு டாபிக் இப்போ சேர சோழ பாண்டியர்கள் பல்லவர்கள் இவங்களுடைய சின்னம், வில் சின்னம், புலி சின்னம், அதுக்கப்புறம் மீன் சின்னம், இந்த மாதிரி இருக்குன்னா இந்த சின்னம் இதுக்கு வருது. ஸோ இதை நம்ம படித்தோம்னா இதை பொறுத்துக்களை கேட்கலாம் அப்படின்றத நாம தான் இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்த்துட்டு அப்போது இதில் நம்ம படிக்கும்போது இந்த ஏரியா இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நமக்கு நாமே கேட்கணும். நமக்கு நாமே கொஷின்ஸ் எடுத்தோம்னா எப்படி நம்ம எடுப்போமோ அந்த மாதிரி நம்ம படித்தோம்னா ஈஸியாக நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம்.